இந்த ஆயுதம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். விடுதலை புலிகளே தயாரித்து இந்த ஆயுதம் வந்து இதுவும் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்க கவச வாகனத்துக்குள்ளுக்கு இந்த பக்கம் இருக்கிற பாகிஸ்தான் ராக்கெட் லாஞ்சர் சாதாரண விஷயம் இல்லை. விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட திடீரென்று போர் ஒன்று வந்துச்சுன்னா இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் அதை தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க வந்திருக்கிறோம். இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா திருகோணமலையில் உபர்மலை என்ற இடத்துல தான் இருக்குது. இது ஒரு ஆர்மி மியூசியம் தான். இங்கே வந்து நீங்கள் யார் வேணும்னாலும் பார்க்கலாம். க்ளோசிங் டைம் வந்து 5 மணிக்கு க்ளோஸ் பண்ணிடணும். அதுக்கு முன்னமே நீங்கள் வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். வாங்க போய் உள்ளுக்கு என்னெல்லாம் இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். நானும் இப்போ ஒரு ஆவலாக இருக்கிறேன் இந்த இறுதி யுத்தத்தில் பயன்படுத்தப்பட்ட ஆயுதத்தை பார்க்குறதுக்காண்டி. வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோக்கு யாராச்சும் முதல் தரம் வந்திருந்தால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுவோம். இஞ்சால வந்து கடல், அங்கால வந்து அருங்காட்சியகம் இருக்குது. பார்க்கிங் இடம் வந்து அதில் தான் இருக்குது. டிக்கெட் வந்து நாங்கள் ஒரு ஆளுக்கு வந்து 200 ரூபா. டிக்கெட் கவுண்டர் முன்னுக்கே இருக்குது. இதில் வந்து அந்த ஆர்மி மியூசியத்தில் வந்து இந்த இடத்துல மார்க் பண்ணியிருப்பார் நிறைய இடம். என்ன ஒரு கவலைன்னா தமிழில் இல்லை, இங்கிலீஷில் சிங்களத்தில் நாங்கள் கிடக்கு விளங்கையில். இதில் ஒரு குறிப்பிட்ட இடம் தான் இருக்குது. அந்த அவ்வளோ இடத்தையும் நாங்கள் சுற்றி பார்க்கலாம். முன்னுக்கு AK-47 இருக்கேன்னா பயங்கரமாக இருக்குது. பேர் தான் தெரியாது. இந்த இடத்துல இருக்கிற ஒரு ஆயுதத்தை பாருங்கள், இந்த பெர்சன்ட். இது வந்து தனி ஒரு ஆள் வந்து தூக்கி நிமித்த இல்லாது ஒரு 2-3 பேர் உதவியோடு தான் இதில் ஒரு பெரிய ஸ்டாண்ட் இருக்குது. அதே மாதிரி இதில் வந்து பேர் வந்து போட்டிருக்கு 54 தானியங்கி துப்பாக்கின்னு போட்டிருக்கு. எல்லாம் வந்து சீனாண்ட கண்டுபிடிப்பு தான். நிமிடத்துக்கு 600 ரூபாய் இந்த ஆயுதத்துலேருந்து போகுமா போட்டிருக்கு. பயங்கரமாக இருக்குண்ணே. அது அதே மாதிரி தான் அதில் இருக்கிற ஆயுதம் தான் இதுவும். இது பார்த்தா அந்த கேஜிஎஃப் படத்தில் வந்து வெறும் தெரியுமா பெரியம்மா பெரியம்மா அதே மாதிரி தான் இருக்குது.
பெரியம்மா
ஒரு பயங்கரமாக இந்த செட்டப்பாக இருக்குது. இதில் உண்டு அதில் உண்டு அதே மாதிரி தான் இருக்குது.
வா.
இதில் வந்து நிறைய ஆயுதம் இருக்குது. அதனால் அப்படியே மேலோட்டமாக காட்டின்னு பாருங்க.
இது
ஒரே மாதிரி ஆயுதம் வந்து நிறைய இருக்குது இந்த இடத்துல.
ஒரே மாதிரி இல்லடா, வித்தியாசம் வித்தியாசமா தானே.
இல்லை இல்லை கொஞ்சம் வித்தியாசமான அதெல்லாம் வந்து ஒரே மாதிரி தான் இருக்குது. அதில் இருக்க 4 ஆயுதமும் வித்தியாசமோ.
இல்ல இல்ல, வித்தியாசம்டா, வித்தியாசம். ஓ, ஒவ்வொரு இந்த டிசைனை பாரு, அது பாரு, அங்கே பாரு.
சரி விடு.
இது வேற எங்களை இருக்கு, அது வேற எங்களை இருக்கு, அது வேற எங்களை இருக்கு. இது கைப்பிடி வேற எங்களை இருக்கு, இதுல ஒரு கைப்பிடி வேற எங்களை இருக்கு.
ஆனால் ஆயுதம் ஒன்று தான்டா, கைப்பிடி தான் வித்தியாசமாக இருக்குது.
இல்லை, ஆயுதம் ஒன்று தான், எப்படி எல்லாத்துலேயும் குண்டு தான் வரும்.
சரி, இதில் பாருங்கோ, மல்டி பர்பஸ் மிஷின் கன், பல்நோக்கு இயந்திர துப்பாக்கின்னு தமிழில் இருக்குது.
வா.
1980. இது வந்து சீனாவால் தான் வந்து அறிமுகப்படுத்தப்பட்ட ஒரு ஆயுதம். இதில் இருக்கிற ஒரு மிஷின் கன் வந்து ஐக்கிய ராச்சியத்தால் 1955 கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நிமிஷத்துக்கு 750 ரூபாயை வந்து இந்த ஆயுதத்தில் வெடிக்க வைக்கலாம். அதே மாதிரி இதில் இருக்கிற ஒரு ஒரு ஆயுதத்தை பார்த்துட்டு போவோம். கொஞ்சம் ஸ்பீட்டாகவே போவோம். லைட் மிஷின் கன், இது வந்து அவ்வளோ வெயிட் இருக்காது, கிட்டத்தட்ட 10 கிலோ தான். எல்லாம் வந்து அதி பயங்கரமான ஆயுதம் தான் இந்த இடத்துல இருக்குது. ஸ்னைப்பர் கன், இப்போ இங்கே இருக்கிறதுலையே இந்த ஸ்னைப்பரை பார்க்க தான் ஒரு ஆசையாக இருக்குது. ஏனெண்டா ஸ்னைப்பர் வந்து உங்களுக்கு தெரியும், அது வந்து ஒரு தூரமாக இருக்கிற ஒரு இலக்கை வந்து தாக்குறதுக்கு வந்து பயன்படுத்துவினோம். ஸ்னைப்பர் ஒரு பயங்கரமான கன், மேட் இன் ரஷ்யா தான். 1958 வந்து அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. T81 light machine gun இந்த இடத்துல இருக்குது. இது வந்து ஒரு ஆளை வந்து தூக்கி போர் நடத்தலாம். T81 automatic rifle. இதில் வந்து என்ன ஸ்பெஷல்ண்டா, நீங்கள் இப்போ புல்லட்டை வந்து லோட் பண்ணிவிட்டு இந்த ட்ரிகர் அமர்த்தினா அது ஓட்டோவாக சுட்டு கொண்டே இருக்கும். நிமிஷத்துக்கு 720 ரவையை வந்து வெடிக்க வைக்க முடியுமா? தன்னியக்க துணை இயந்திர துப்பாக்கின்னு போட்டிருக்கு. நிமிஷத்துக்கு 550 ரவையை வெடிக்க வைக்க முடியுமாம்டா?
ம்.
இந்த ஆயுதத்தையெல்லாம் நீ பார்த்து முதல்ல இங்கே அதுபடி எங்கே பார்த்து நீ?
ஓ, ஃப்ரீ ஃபயர் கேமில்
இதில் இருக்க பாருங்க 3 சொட்கன். இது வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட போர் ஷாட் 12 ரக துப்பாக்கின்னு போட்டிருக்கு. அதே மாதிரி இதில் இருக்கிற இந்த சொட்கன் தான் 106 மில்லிமீட்டர் RCL ரிகோயிலஸ் என்று போட்டிருக்கு. இதுவும் ஒரு பயங்கரமான ஒரு ஆயுதம் தான். ஒரு நிமிஷத்துக்கு ஒரே ஒரு ரவையை மட்டும்தான் வெடிக்க வைக்க முடியும். ஏனெண்டா இது வந்து ஒரு பெரிய ஆயுதம்.
அதையும் அங்கே இருக்கு.
இதை லோட் பண்ணி வெடிக்க வைக்கிறதுன்றது அவ்வளோ சாதாரண விஷயம் இல்லை. ஆனால் அப்படி இருந்தும் ஒரு நிமிஷத்தில் வந்து திரும்ப வந்து ரீலோட் பண்ணிடணும்.
போறா அப்படியா அவன்கிட்ட போவேன்.
இந்த ஆயுதம் வந்து ஒரு முக்கியமான ஒரு ஆயுதம். என்னத்துக்கு நான் வந்து சொல்கிறேன்டா, இந்த ஆயுதம் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட கனரக பீரங்கி. இந்த ஆயுதம் வந்து பெரும்பாலும் என்னது பயன்படுத்துறேன்டா, இதை பார்க்கும்போதே தோணுது, இப்போ எதிரியாக்கள் வந்து இப்போ எங்களை தாக்க வரினம்டா, இது வந்து கீழே இருந்தே வந்து ஆப்ரேட் பண்ணி அந்த விமானத்தை விழுத்துறதுக்கு பயன்படுத்தப்பட்டிருப்பினோம். இதுவும் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் தான். 3 சக்கரம் பொருத்தப்பட்ட ஒரு கேஸ் ஆயுதம். இந்த ஆயுதம் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் தான். 20 மில்லிமீட்டர் நேவி கன் ஆயுதம் வந்து போட்டிருக்கு. இது வந்து பார்க்கும்போது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுவும் வந்து மேலே இருந்த ஒரு விமானம் ஒன்று தாக்க வரதா இருந்தால் அதில் அந்த ஆள் இருக்கிற செட்டப் ஒன்று இருக்குது பாருங்க. அடுத்து அதில் வந்து அந்த ரொட்டேட் பண்ணுற லிவர் இருக்குது.
மேலே வந்து மேலே பார்க்கலாம்ல, ஏர்டெல்லாம் செட் பண்ணிக்கலாம்.
விமானம் வந்து டேமேஜ் ஆகிடுற மாதிரி தான் இந்த வெப்பனோட பவர். இதில் ஒரு சிலை இருக்குது, உங்களுக்கு இதை பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும் என்ன மாதிரி என்று. கீழே நீங்கள் பார்த்தா மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்க. இந்த ஆயுதம் வந்து கைப்பற்றப்பட்ட ஆயுதம் தான் விடுதலை புலிகளிடமிருந்து.
டயர் சுத்துதுடா.
ஆனால் டயர் நல்லா தான் இருக்குது. என்ன
நொறுக்கி எடுத்துகிட்டு போனாலும் போட்டுக்கலாம் போல.
கிரிசெல்லாம் பூசி அந்த கரல் பிடிக்கக்கூடாதுன்றதுக்காண்டி வச்சிருக்கீங்க. இந்த ஆயுதத்தின் பேர் வந்து பெட்டல் கன் சிங்கிள் பேரல். இந்த இடத்துல இருக்கிற ஆயுதத்தை பாருங்க, 122 மில்லிமீட்டர் பாகிஸ்தான் ராக்கெட் லாஞ்சர் 1964 பாகிஸ்தானால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. பீரங்கி வந்து 9 நபர் வேணும் இயக்கணுமெண்டா. குண்டு வெடிக்கிற இடத்துல இருந்து ஒரு 450 மீட்டரில் ஆயத்தையோ இல்லாட்டிக்கு மரணத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு ஆயுதம் தான் இந்த ராக்கெட் லாஞ்சர். இந்த ஆயுதத்தை பாருங்க, எந்த நீளமாக இருக்குண்டு. இது வந்து ஒரு 2 பேர் வேணும் இந்த ஆயுதத்தை வச்சு தாக்குதல் செய்யணுமெண்டா. இதில் இருக்கிற ஆயுதம் வந்து 303 வின்சரத் வெப்பன் இருக்குது. இதுவும் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் தான். அங்காலயமும் ஒரு தொகை இருக்குது.
இந்த இடத்துல நீங்கள் சுற்றி பார்க்க வரதா இருந்தால் நிறைய ஆயுதங்கள் இருக்குது. பார்க்குறதுக்கு ஒரு 2 மணி நேரத்துக்கிட்ட தேவை. இந்த இடத்துல வந்து கொஞ்சம் அந்த விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் ஒன்று போட்டிருக்கு தானே, அதுவும் வந்து இப்போ சில ஆயுதங்கள் வந்து இப்போ இராணுவத்திட்ட இருந்து விடுதலை புலிகள் கைப்பற்றியதை திருப்ப இராணுவம் கைப்பற்றி இங்கே வச்சிருப்பினோம். இல்லாட்டிக்கு அதை விடுதலை புலிகளே தயாரிச்சும் இருப்பினோம். என்ன மாதிரி தெரியலை. இங்கே இருக்கிற ஆயுதத்தை தான் நான் உங்களுக்கு காணொலியாக பதிவிட்டிருக்கேன். வீடியோ பார்க்குற நீங்கள் மறக்காம கீழே கமெண்ட் பண்ணுங்கள் என்ன மாதிரிண்டு. அதான் கத்தியை நீ
நான் இன்ன வரைக்கும் இப்படி ஒரு கத்தி பார்த்ததே இல்லை. அங்கே பாரு கத்தியே.
அதை தான் நான் சொல்கிறேன். கத்தியை பாருங்க, முன்னுக்கு இருக்கிற ஆயுதம் வந்து என்ன மாதிரின்னா இதுக்கு வந்து ஒரு கத்தி மாதிரி முன்னுக்கு இருக்குது தானே.
ஏய்
அது என்னத்துக்குண்டா இப்போ ரீலோட் பண்ணிக்க வந்து எதிரி வந்து வந்தான்னா அந்த கத்தியால் வந்து குத்துறதுக்கு அந்த கிட்ட வந்தா.
ஓ கிட்டக்க. அந்த கத்தி பாரு வித்தியாசமா இருக்குடா. சரியா
இதில் இருக்கிற துப்பாக்கியும் வந்து இதில் நீங்களே பாருங்க மக்களே, AK-47. இந்த பக்கம் இருக்கிற அவ்வளோ ஆயுதம் வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது தான் இந்த போட்டில் இருக்குது. 82 மில்லிமீட்டர் ரீகோயில் கன். இந்த இடத்துல இருக்கிற துப்பாக்கியை பாருங்க, அதுவும் வந்து 37 மில்லிமீட்டர் எரிவாயு துப்பாக்கி. இது வந்து ஒரு ஸ்னைப்பர் கன் தான். 7.62 மில்லிமீட்டர் டிராகன் ஸ்னைப்பர். இந்த இடத்துல இருக்கிற ஆயுதம் அதே மாதிரி தான் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம். இதில் இருக்கிறது எல்லாமே அதான் விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்ட ஆயுதம் தான். கிட்டத்தட்ட 40 மில்லிமீட்டர் கைக்குண்டு ஏவுகணையாம். மல்டி பாயிண்ட் கிரானைட் லான்ச். இதில் வந்து ஒரு 12 குண்டு வரும்.
12க்குள்ள ஒரு செட்டை வச்சு சுற்றி விட்டா அது சுற்றிக்கிட்டே போகும். புல்லட் முடிய தெரியும்.
என்னண்டு
புல்லட்டை வச்சு இப்படி சுற்றி விட்டா சுற்றிக்கிட்டே புல்லட் போய்கிட்டே.
அதில் வந்து ட்ரியர் இருக்குது. நாங்கள் ட்ரியர் அமர்த்தினா அந்த 12ம் வந்து ஒவ்வொன்று ஒன்றா தாண்டா வெடிக்கும்.
அதான்டா சுற்றி கொண்டே போகணும்.
இந்த இடத்துல இருக்கிற ஆயுதம் வந்து மீட்கப்பட்ட ஆயுதம் தான். 30 மில்லிமீட்டர் பெடல் கன். அதே மாதிரி இந்த பக்கம் இது வந்து விடுதலை புலிகளிடமிருந்து மீட்கப்பட்டது தான். அதில் இருக்கிறது ஃபுல்லாக அதே இதுதான். நிறைய ஆயுதத்தை நாங்கள் பார்த்துருக்கோம்.
இங்கே பாரு எப்படி டிரைவிங் சீட்டு எல்லாம் எப்படி இருக்குன்னு பாரு. கேண்டில். அது வந்து இதெல்லாம் திருப்புற புல்லட் போகிறது.
இது வந்து ஆப்ரேட் பண்ணுறது ஒரு ஆளாக தானே இருக்குமோ? இது வந்து 2-3 பேர் இருக்காதோ எனக்கு தெரிஞ்சு.
இல்லை ரெண்டு பேராக இருக்குண்ணா. அப்புறம் இங்கே நின்றுக்கிட்டு ஒரு ஆள் அந்த ரொட்டேன் பண்ணுறது, அங்கே வந்து கன்னில் வச்சு சுடுறதுன்னு நினைக்கிறேன்.
130 மில்லிமீட்டர் பீரங்கி ரஷ்யாவால் 1981 அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. இந்த இடத்துல இருக்கிற BTR-18A கவச வாகனம் தான். இது வந்து ரஷ்யாவால் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட இந்த வாகனத்தில் வந்து ஒரு 10 பேர் பயணம் செய்யலாம். இது வந்து இறுதிப் போரில் பயன்படுத்தப்பட்ட ஒரு வாகனம் தான்.
எம்மா பெரிய டயரு, டயரை தூக்கவே ஒரு ஆள் வேணும் போலயே.
உள்ளுக்கு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்க,
உள்ளுக்கே ரெண்டு பேர் படுத்துக்கலாம் போலயே, கூத்தடிக்காது.
நிறைய செட்டப் இருக்கு. என்ன இதில்
இன்னும் வயர் தான் அங்கங்கே இருக்குது. அட்டை எங்கே போடுறா?
இந்த கவச வாகனத்தை பாருங்க,
இதில் தான் பார்க்கலாம் இந்த ஒரு வெளியில் என்ன நடக்குதுன்னு.
அதில் இருக்கு என்ன பார்க்குறதுக்குரிய செட்டப்.
ஓ
உள்ளுக்கு இருக்கிறார்கள் வந்து இந்த இடத்தால வெளியில் பார்த்து கொள்ளலாம்.
அந்த பக்கத்தில் வரேன்.
அதால வா வா வா.
என்னடா அது? அப்படியே உள்ளுக்கு உட்காடுறா.
இந்த கவச வாகனத்துக்குள்ளுக்கு பார்க்கலாமா?
இங்க பாரு, நான் இங்க
எப்படி இருக்கேண்ணே?
எங்க போடுற வயர மேல அம்மா
இதை வந்து இது ஒரு இந்த வாகனத்தை மட்டும் ஒரு விரிவாக்கமாக பொருளாதே ஒரு தனி ஒரு காணொலியாக எடுக்கலாம்.
அதே ஒரு வீடியோ எடுத்து போடலாங்களே.
அப்படி ஆனால் இப்படி வந்து குனிஞ்சு தான் போகிற மாதிரி இருக்குது விவேக்.
சரி, அப்புறம் ஒரு நடந்துட்டா போவாங்க, போர் செய்யலாம் அப்படி பொறுத்து பூமி அதுதான்.
மக்களை முடியலை. இந்த கவச வாகனத்தை பாருங்க எவ்வளோ செட்டப் பண்ணு. ஐயோ, இதில் வந்து ஸ்பீட் மீட்டர் வந்து 100 கிலோமீட்டர் ஸ்பீட் போட்டிருக்கு. விவேக், இது வந்து வாகனம் வந்து ஆப்ரேட் பண்ணுறது வந்து ஒரு ஆள் தான், பின்னுக்கு வந்து 4 பேர் இருக்கலாம்.
ஓ
4 8.
5 பேர் இதோட சொல்லுறா, இங்க இருந்து ஒரு ஆள் சொல்லுறேன். மேலே 2 திறக்கலாம்.
அதில் ஒரு பக்கம் 4, மற்ற பக்கம் 4, 8.
ஓ 8.
முன்னுக்கு ஒன்றுண்ணே. மொத்தமாக 10 பேர் வந்து இந்த வாகனத்தில் பயணம் செய்யலாம். இந்த வாகனத்தின் அமைப்பு பாருங்க. ஒரு ஆள் வந்து இந்த வாகனத்தை வந்து மேலே ஏறி இப்படி பார்க்கலாம்.
இது நின்று போகிறதே கஷ்டம் போல.
இதில் ஒரு பீரங்கி செட்டப் இருக்குது. நான் நினைக்கல இங்கே வந்து அப்படி விடுவேன் மண்டு. என்ன
மொட்டை மாடி, மொட்டை மாடி,
மண்டையில் என்ன அடிக்குதுடா போடா.
மொட்டை மாடிடா. இதுல உட்காந்து போறதே ஒரு கஷ்டம் போலடா.
திடீரென்று போகிறோன்னு வந்துச்சுன்னா இந்த உள்ளுக்கு வந்து போய் தயாராகி போகிறதுக்கு இடையிலேயே வந்து தாக்கிடணும் போல. ஏன்னா உள்ளுக்கு வந்து போகிறதே அவ்வளோ கஷ்டமாக இருக்குது.
உனக்கு என்னைக்கு அது புதுசு, அவங்களுக்கு அது பழகிருக்குடா.
பழைய இருக்குமேண்ணே. எப்படி இருந்த இந்த வாகனம்?
ஓ
உள்ளே போய் பார்த்தா நீ என்ன மாதிரி இருந்த?
நெருப்பா இருந்தது.
இதை வந்து நாங்கள் செயின் விளக்குன்னு சொல்லுவோம். இப்போவும் சில இடங்களில் வந்து இந்த கவச வாகனம் வந்து இயங்கி கொண்டிருக்கு. இதே மாதிரி பச்சை கலர் அது வந்து கீழே இருக்குது. நான் பார்த்தேன். நான்
வலது காலை எடுத்து வைத்து
ரெண்டே ரெண்டு வாகனத்தில் நாங்கள் உள்ளே போய் பார்க்கலாம்.
இதுல நின்றுகிட்டே சொல்றது, ஒரு ஆள் உட்காந்துக்கிட்டு இங்கிட்ட தலையை விட்டு
1 2 3 4 4. அடுத்த இஞ்சாலையும் சீட்டு இருக்கிறா.
நிக்கலாம்.
இல்லை இஞ்சால சீட்டு இருக்கு, அதை எடுத்துட்டீங்க நம்ம நினைக்கிறேன். எடுத்துட்டீங்க. 8 பேர்.
ஆமாண்ணா, 8 9 10.
அடுத்த இதில் ஒரு ஆள் இருக்கலாம். இதில் டிரைவர். இது வந்து கவச வாகனம். இப்போ தாக்குதலுக்கு போகிறதுக்கு வந்து இப்போ இந்த வாகனத்தில் போவினோம்.
ஓ ஓ இங்கேருந்து ஒரு ஆள் சுடலாம்.
இது வந்து ஸ்பீட் வந்து ஒரு 50 கிலோமீட்டர் ஸ்பீட். 25 மில்லிமீட்டர் பவுண்டர் பீரங்கி ஆப்ரேட் பண்ணுறதுக்கு 6 பேர் வேணும். பழைய காலத்தில் இருந்த கார் இப்போவும் இதில் இருக்குது. இந்த கார் இப்போவும் சில இடங்களில் இயங்கி கொண்டு இருக்கு. இப்போ பாவனையிலையும் இருக்குது. இதில் இருக்கிற பீரங்கியை பாருங்க, இதில் உண்டு உள்ள உள்ள குழவி நின்றாலும் கரை செஞ்சாலவா.
உள்ளுக்கு தெரியுது. ஓ கண்ணை கடிச்சு போடலாம், அது வேற.
ஓ, இப்போ வந்து இயங்கி கொண்டு தான் இருக்குது. சில இடங்களில் நான் இந்த வாகனத்தை நான் பார்த்துருக்குறேன். சின்ன ஒரு கேண்டீன் ஒன்று இருக்குது. ஜூஸ் ஒன்று பண்ணாங்க, 100 ரூபாய் தான். நல்லா இருக்குது. இங்கே வந்தால் நீங்கள் இந்த இடத்தையெல்லாம் சுற்றி பார்த்துட்டு ஜூஸ் குடிச்சிட்டு அப்படியே போகலாம். கை குண்டு இருக்குது, கிரானைட் இருக்குது. ரெண்டும் ஒரே வார்த்தை தான், இங்கிலீஷில் நான் சொல்லிட்டேன். இதை பாருங்க, வோக்கி டோக்கி. வோக்கி டோக்கி இல்லை, இது வந்து ரிமோட் கண்ட்ரோல். இந்த குண்டை வந்து வெடிக்க வைக்கிறதுக்குரிய ரிமோட் கண்ட்ரோல். இது வந்து கன்னி வெடி.
இதில் இருந்து இப்போ வாகனம் ஏதாவது போனால் இதில் பட்டு அப்படியே வெடிக்கும். போருக்கு பயன்படுத்துகிற ஹெல்மெட் இருக்குது. இது வந்து கவசம். இப்போ நாங்கள் உடம்புக்கு புல்லட் வந்து இந்த இடத்துல இதில் வந்து சுட்டால் வந்து இதுக்கு உள்ளுக்கு வந்து புல்லட் போகாது. போர் நடந்த நேரத்துல எல்லாம் பாவிச்ச தொலைபேசி இதில் இருக்குது. இந்த இடத்துல பாருங்க, தொலைபேசியை பாருங்கள். இதில் வந்து கிட்டத்தட்ட வெயிட் கூட பயங்கர வெயிட்டாக இருக்குது. இதில் போக்கி டோக்கி இருக்குங்க.
ஹலோ, இந்த பக்கம் நான், அந்த பக்கம் யாரு? வெடியா
போக்கி டோக்கி இருக்குது. திசை அறி கருவி என்று இருக்குது. இதில் பாருங்க, திசை காட்டிய பாருங்க அப்படின்ட்டு. போக்கி டோக்கியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குரிய ஒரு செட்டப் இது இங்கே இருக்குது.
திசை கருவி. அப்ப நம்ம எங்க காணாம போனாலும் கண்டுபிடிச்சிடும் அந்த திசை கருவி.
திசை காட்டி இங்கே இருக்குது. இது வந்து இந்த போக்கி டோக்கியை கண்ட்ரோல் பண்ணுற செட்டப் பண்ணி நினைக்கிறேன்.
ஓ, அசிங்கப்படுத்துறீங்கன்னா சரி,
திசை காட்டி அங்கே இருக்குன்னு திசை காட்டியை பார்க்காம கழிச்சிட்டேன்.
நான் அதை பார்க்கலையே.
அதே மாதிரி இது வந்து பேட்ரி சார்ஜ் பண்ணுறதுக்குரிய செட்டப். இது வந்து அந்த போக்கி டோக்கியின் பேட்டரி சார்ஜ் பண்ணுறதுக்குரிய செட்டப். பேஸ் ஸ்டேஷன்லேருந்து கதைக்கிறதுக்குரிய ஒரு தொலைபேசி, பெரிய ஒரு தொலைபேசி தான். இந்த இடத்துல இருக்கிற செட்டப் வந்து அந்த தொடர்பாடல் சம்பந்தமான இடம்தான் இந்த இடம். இதில் இருக்குது மென்பேக் செட்டுன்னு இருக்குது. PRM 4700 மென்பேக் செட்டுன்னு இருக்குது. இது வந்து லொக்கில் இருக்குது, அதான் நாங்கள் எடுத்து பார்க்கல. அது இதில் இருக்கிறதெல்லாம் போக்கி டோக்கி தான். இதை வந்து நாங்கள் அமர்த்திட்டு இதில் வந்து கதைக்கிற மாதிரி இருக்குது. இதில் அங்கேருந்து கதைக்கிற வாய்ஸ் வந்து இந்த ஸ்பீக்கர் மூலமாக வெளியால் வரும். இந்த போக்கி டோக்கி வந்து நாங்கள் பின்னுக்கு அந்த தோளில் சுமந்து கொண்டு போகிறது. இங்கே வருது இந்த போக்கி டோக்கி பாரு.
ஓ, அதான் என்ன அந்த ரைட்டு, பேரன்மை படத்துல காணாம போயிட்டு அந்த மாதிரி.
இந்த இடத்துல இருக்குது பிஸ்டல். இதில் ஒரு பிஸ்டல் இருக்குது பாருங்க. அதே மாதிரி இதில் இது வந்து இதுக்கு வந்து எத்தனை குண்டு? 1 2 3 4 5 6. இந்த பிஸ்டலில் வந்து 6 குண்டு வரும். ஃபுல்லாக சிங்களத்துலலாம் எழுதியிருக்கேன், அதனால் ஒன்றுமே விளங்கலை மக்களே. இதில் பாருங்க, இந்த பிஸ்டலில் வந்து மேலே ஒரு குழாய் ஒன்று பொறுத்திருக்கு தானே. இது வந்து சைலன்சர்னு சொல்லிடணும். இது வந்து இப்போ சுட்டா வந்து இந்த சைலன்சர் மூலமாக சத்தம் வந்து கேட்குறது குறைவாக இருக்கும். அந்த புல்லட் இந்த சவுண்டை வந்து இதை வந்து கம்மி பண்ணிடும் மேலே பொருத்தி இருக்கிற சைலன்சர். இந்த இடத்துல எல்லாம் நிறைய பிஸ்டல் இருக்குது. இதெல்லாம் வந்து இப்போ இயங்காது. இதில் இருக்கிற துப்பாக்கி பாருங்கள், T56 Mark 11 துப்பாக்கி. இது வந்து விடுதலை புலிகளிடம் மீட்கப்பட்ட துப்பாக்கி தான். இது வந்து 3 வந்து இணைச்சிருக்கணும். இது வந்து ஒரு ஆளே வந்து பாவிக்கிற மாதிரி 3 துப்பாக்கி வந்து இதில் இருக்குது பாருங்க. பயங்கரமாக இருக்குது. இந்த ஆயுதங்கள் நீங்கள் பார்த்த இந்த இடங்கள் அதை பற்றி உங்களோட கருத்தை வந்து கீழே கமெண்ட் பண்ணுங்க. இறுதிப் போரில் நடந்த விடுதலை புலிகளிடமிருந்து கைப்பற்றப்பட்ட நிறைய ஆயுதத்தை நீங்கள் பார்த்துருப்பீங்க. அங்கால ஒரு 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 தொகையான ஆயுதம் இருந்தது. உள்ளுக்கு வந்து கன் ஷூட் பண்ணலாம். கன் ஷூட் ஒரு 5 குண்டு வந்து ஒரு 300 ரூபாய்க்கு வந்து கொடுக்கலாம். பிரச்சனை இல்லை, ஒரு பட்ஜெட்டாக தான் இருக்குண்ணா. நாங்கள் வெளியிடத்தை பார்த்து நாங்கள் ஒரு 500 ரூபா சார்ஜ் பண்ணவே இல்லை.
ஓ,
ஆனால் இங்கே உள்ளுக்கே வந்து ஒரு கன் ஷூட் இருக்குது, ஒரு ஆளுக்கு வந்து 300 ரூபா அடிக்கணும். நல்ல ஒரு பட்ஜெட் தான்.
5 குண்டு வரும். மறக்காம வந்தால் அதையும் ட்ரை பண்ணி பாருங்க. திருகோணமலை பஸ் ஸ்டாண்டில் இருந்து உவர்மலை ஆர்மி மியூசியத்துக்கு சரியாக 3.5 கிலோமீட்டர் தான். நீங்கள் எந்த பஸ்ஸில் ஏறினாலும் இந்த இடத்த தாண்டி தான் நீங்கள் போகிற மாதிரி இருக்கும். அதனால் கொழும்பு பஸ்ஸில் மட்டும் ஏறினா இந்த இடத்துக்கு வரையலான்னு சொன்னேன். திருகோணமலை டவுனில் இருந்து பஸ்ஸுக்கு வந்து ஒரு 20 ரூபா 30 ரூபா தான் வரும். அதில் நிற்கிற அண்ணையாக்களை தான் கேட்டால் அந்த அண்ணையாக்கள் வந்து தம்பி நீ எந்த இடம் மட்டும் கேட்டுச்சிடும். அப்போ நான் சொன்னேன் யாழ்ப்பாணம் அண்ணாண்டு அந்த இடத்துல இருந்து கொண்டு வந்த பொருள்லாம் நீங்கள் இருக்குன்ற அந்த அண்ணா சொன்னார். கேட்க கொஞ்சம் கவலையாக தான் இருந்தது. இந்த இடத்த வந்து நீங்கள் வந்து பாருங்க. நிறைய பேர் வெளிநாட்டில் இருந்து வருவீங்க இலங்கைக்கு. இலங்கைக்கு வந்தால் இந்த திருகோணமலை இந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு இடம் உண்டு. முக்கியமாக இந்த ஆர்மி மியூசியத்துக்கு வந்து இந்த ஆயுதங்களை நீங்கள் வந்து பார்த்துட்டு போகிற மாதிரி இருக்கும். அவ்வளோதான் மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுருங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அப்போ தான் நாம் ஒரு வீடியோ எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மீண்டும் சந்திப்போம்.